வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. இலங்கையிலே இந்த வெள்ள அபாயம் முற்றாக நீங்கிவிட்டதா என்றால் இல்லை என்பது போன்று இப்பொழுது நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்திருக்கிறது. குறிப்பாக நாட்டிலே இருக்கின்ற முப்பத்தி ஆறு நீர்த்தேக்கங்கள் இப்பொழுதும் நீர்நிலை நிரம்பி வழிகிறது என்று சொல்லப்படுகிறது. இதன் பின்னணியில் என்ன இருக்கிறது என்பது தொடர்பாகவும் ஆராயப்போகிறோம். சமூக வலைத்தளம் ஊடாக இடம்பெற்ற ஒரு சீர்கேடு தொடர்பாகவும் அந்த சமூக வலைத்தளம் மூலம் இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற மாபெரும் கைது ஒன்றிலே அரசாங்கத்திலே முக்கிய பதவி வகிக்கின்ற ஒருவரது மகள் அந்த இடத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவை மாத்திரமல்ல, இருபத்தைந்து பேர் அந்த இடத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது தொடர்பான தகவலையும், போலீஸ் நிலையத்துக்கு முறைப்பாடு அளிக்க வந்த ஒரு பெண் போலீஸ் நிலையத்தின் முன்பாக மயங்கி விழுந்திருக்கிறார். அவருக்கு இழைக்கப்பட்ட நீதிதான் என்ன? பலர் சேர்ந்து அந்த பெண்ணை பாலியல் வல்லுறவு உட்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற திடுக்கிடும் தகவலும் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. என்ன நடைபெற்றது என்பது தொடர்பாகவும் ஆராய்ந்து கொள்ளலாம். மேலும் பல்வேறுபட்ட செய்திகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் தொகுத்து பார்த்துக் கொள்ளலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லலாம். இலங்கை முழுவதும் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு இப்பொழுது மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட அறுநூற்றி நாற்பது பேர் இறந்திருக்கிறார்கள் என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவம் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இதுவரைக்கும் அறுநூற்றி நாற்பது பேர் இறந்திருக்கிறார்கள் என்றும் தொடர்ந்தும் மீட்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பதினான்கு நாட்கள் கடந்தும் காணாமல் போனவர்கள் இன்று வரை உயிரோடு இருப்பார்களா என்கின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்ற நிலையிலே அவர்கள் தொடர்பான தேடுதல்கள் மென்மேலும் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாகவும் அவர்களும் இனி இந்த இறந்து போனவர்கள் பட்டியலிலே சேர்க்கப்படுவார்கள் என்றும் அவர்களுக்கும் அதற்குரிய சான்றிதழ் வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சாதாரணமாக ஒரு மூன்று நாட்கள் நாட்கள் என்றால் பரவாயில்லை, இது பன்னிரண்டு நாட்கள் கடந்திருக்கிறது. எனவே அவர்கள் உயிரோடு இருப்பார்கள் என்று சொல்வதற்கு எந்த வகையிலும் சாத்தியக்கூறுகள் இல்லை என்றே தெரிவிக்கப்படுகிறது. எனவே அவர்களுக்கும் சேர்த்து இனி இறந்தவர்கள் பட்டியலிலே அவர்களும் சேர்க்கப்படுவார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் இருக்கின்ற மீனவர்கள் ஒரு சிலர் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களின் அடிப்படையில் இந்தியாவில் இருக்கின்ற கடல் பகுதிகளில் ஒரு சில சடலங்கள் மிதந்து வந்ததை தாங்கள் கண்டிருக்கிறோம் என்பது போன்றும், உயிரினங்கள் பல மிதந்து கொண்டிருக்கின்றன என்றும், மக்களது அன்றாடம் பாவிக்கின்ற சமையல் பொருட்கள், வீட்டு உபகரணங்கள் பல மிதந்து கொண்டிருப்பதாகவும் ஒரு சில காணொலிகளை அவர்கள் சமூக வலைத்தளங்களிலே பகிர்ந்திருந்ததை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தன. எனவே இவ்வாறு நீர்த்தேக்கங்களில் அல்லது நீர்நிலைகளில் இவர்கள் அடித்துச் செல்லப்பட்டிருக்கலாம் என்றும், இறந்த உடல்களை காட்டு மிருகங்கள் சில வழிகளில் உணவாக உண்டிருக்கலாம் என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இறந்தவர்களுக்கு அஞ்சலிகளை தெரிவித்துக் கொண்டு காணாமல் போனவர்கள் பத்திரமாக திரும்ப வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். அது ஒன்றுதான் எங்களால் செய்ய முடியும். காணாமல் போனவர்களையும் இறந்தவர்களையும் மீண்டும் கொண்டு வரக்கூடிய சக்தி எங்களிடம் இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக அவர்களை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். ஆனால் எங்களிடம் அதற்கு எந்த விதமான ஒரு தகுதியும் இல்லாத நிலையில் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்வது மட்டுமே எங்களது கைகளில் இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற நிலையிலே இலங்கையில் இருக்கின்ற நாடு முழுவதும் இருக்கின்ற முக்கியமாக முப்பத்தி ஆறு முக்கிய நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் நீர் நிரம்பி வருவதாக நீர்ப்பாசனத்துறை அறிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் காணப்படுகின்ற முப்பத்தி ஆறு பெரிய நீர்த்தேக்கங்களும் நாற்பத்தி ஆறுக்கும் மேற்பட்ட நடுத்தர அளவிலான நீர்த்தேக்கங்களும் தற்பொழுது நிரம்பி வழிவதாக நீர்ப்பாசனத்துறை தெரிவித்து இருக்கிறது. அம்பாறை மாவட்டத்தில் உள்ள ஒன்பது முக்கிய நீர்த்தேக்கங்களில் மூன்றும், அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து முக்கிய நீர்த்தேக்கங்களும், பதுளை மாவட்டத்தில் உள்ள ஏழு முக்கிய நீர்த்தேக்கங்களில் மூன்றும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள நான்கு முக்கிய நீர்த்தேக்கங்களில் மூன்றும் தற்பொழுது நிரம்பி வருவதாக தெரிவிக்க வருகின்ற அதே வேளையில் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் உள்ள பத்து முக்கிய நீர்த்தேக்கங்களில் நான்கும், கண்டி மாவட்டத்தில் உள்ள மூன்று முக்கிய நீர்த்தேக்கங்களில் இரண்டும், குருநாகல் மாவட்டத்தில் உள்ள பத்து முக்கிய நீர்த்தேக்கங்களில் நான்கும் மற்றும் மொனராகலை மாவட்டத்தில் உள்ள மூன்று நீர்த்தேக்கங்களில் ஒன்றும் நிரம்பி வழிவதாக தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. இதுபோல பொலனறுவை மாவட்டத்தில் உள்ள நான்கு முக்கிய நீர்த்தேக்கங்களில் இரண்டும், திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள ஐந்து முக்கிய நீர்த்தேக்கங்களில் மூன்றும், மன்னார் மாவட்டத்தில் உள்ள நான்கு முக்கிய நீர்த்தேக்கங்களில் ஒன்றும் நிரம்பி வழிகின்றன என்று அந்த நீர்ப்பாசன திணைக்களத்தினுடைய இயக்குனர் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தற்பொழுது வான்கதவால் செல்கின்ற நீர்த்தேக்கங்களின் அளவு இப்பொழுது குறைந்திருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட இன்றும் வானிலை அவதான நிலையம் அறிவித்திருக்கிறது கனமழை பெய்யும் என்று. எனவே பெய்யப்போகின்ற கனமழைகளை பொறுத்துத்தான் இந்த வான்கதவுகள் மீண்டும் பூட்டப்படுமா அல்லது திறந்தபடியே விட வேண்டுமா என்பது தொடர்பாக இப்பொழுது தெரிவிக்க முடியாது என்பது போன்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே வேளையில் இதே வேளையில் இந்த நீர்த்தேக்கங்கள் வழிந்தோடுகின்ற பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் நீர்ப்பாசன திணைக்களம் வழங்குகின்ற அந்த செய்திகளை கவனமாக செவிமடுக்க வேண்டும் என்றும், எப்பொழுது எப்பொழுது நீர்த்தேக்கங்கள் திறந்து விடப்படும் என்பது தொடர்பான தகவல்கள் தங்களால் உடனடியாக வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன என்றும், அவற்றை செவிமடுத்து அவற்றுக்கு ஏற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த வானிலை ஆய்வு நிலையம் நீர்ப்பாசன திணைக்களங்கள் விடுகின்ற எச்சரிக்கைகளை மக்கள் தயவு செய்து கவனித்துக் கொள்ள வேண்டும். இதனால் பல்வேறுபட்ட இழப்புகளை தவிர்த்துக் கொள்ளலாம் என்று அவதானிகள் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். சமூக வலைத்தளங்கள் எங்களுக்கு பல்வேறு வகைகளிலே நன்மைகளை தந்து கொண்டிருக்கின்றன. சமூக வலைத்தளம் ஊடாக பல்வேறுபட்ட செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. உதாரணமாக நாங்கள் கூட இந்த சமூக வலைத்தளத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த செய்தியை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதிரியாக செய்து கொண்டிருக்கிறோம். சமூக ஊடகங்கள் இப்பொழுது எவ்வளவு பெரிய பங்காற்றி வருகின்றன என்பது எல்லோரும் அறிந்த ஒன்று. சாதாரணமாக இது ஒரு சமூக ஊடகம் என்று எடுத்துவிட்டு போக முடியாத நிலைமைக்கு இந்த சமூக ஊடகங்களை எங்களை கொண்டு வந்து இப்பொழுது விட்டிருக்கிறது. முன்னர் ஒரு ஊடகம் என்று சொன்னால் ஒரு தொலைக்காட்சியில் அந்த நேரத்துக்கு அந்த செய்தி வருகின்ற வேளையில் தான் அமர்ந்திருந்து நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். இப்பொழுது சமூக ஊடகம் என்பது எங்கள் கைகளுக்குள்ளே வந்திருக்கிறது. இடம்பெறுகின்ற பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை உடனடியாக பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். அல்லது எங்கள் மனங்களில் எழுகின்ற எதிர்வு கூறல்களை ஒருவரோடு பகிர்ந்து கொள்வதற்கும் எங்களிடம் இருக்கின்ற தன்மைகளை இன்னொருவருக்கு எடுத்துச் சொல்வதற்கும் இந்த சமூக ஊடகம் என்பது பெரும் பங்காற்றி வருகிறது என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. சமூக ஊடகத்தில் இல்லாதவர்களை இப்பொழுது இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இப்பொழுது சமூக ஊடகங்கள் தங்களை வியாபித்து வளர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த சமூக வலைத்தளம் ஊடாக, குறிப்பாக ஃபேஸ்புக் மூலமாக ஒரு களியாட்ட நிகழ்வு ஒன்றுக்கான அழைப்பு விடுக்கப்பட்டு இருபத்தி ரெண்டு இளைஞர்கள் உட்பட நான்கு யுவதிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹெல்தனியா போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட விக்டோரியா நீர்த்தேக்கத்துக்கு அருகில் இருக்கின்ற ஒரு ஹோட்டல் ஒன்றிலே நடத்தப்பட்ட ஃபேஸ்புக் விருந்து என்று சொல்லப்படுகின்ற ஒன்றைத்தான் போலீசார் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். சாதாரணமாக ஒரு நிகழ்வாக இருந்தால் போலீசார் அந்த இடத்துக்கு வரமாட்டார்கள், சுற்றி வளைக்கப்பட மாட்டார்கள். ஆனால் இங்கே என்ன இடம்பெற்றிருக்கிறது என்று சொன்னால், இந்த இடத்தில் போதைப் பொருட்கள் பல பாவிக்கப்பட்டிருக்கின்றன. ஐஸ் என்று சொல்லப்படுகின்ற போதைப் பொருள் உட்பட பல்வேறுபட்ட போதைப் பொருட்கள் இந்த இடத்திலே பாவிக்கப்பட்டிருக்கின்றன. தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுகின்ற தற்பொழுது அதிகாரத்தில் இருக்கின்ற அரசாங்கத்தைச் சேர்ந்த ஒருவரது மகளும் இந்த இடத்திலே பிடிபட்டிருக்கிறார் என்பதுதான் ஒரு வியப்புக்குரிய விடயமாக வருகிறது. அரசாங்கம் போதையை ஒழித்து வருகின்றேன் என்று தெரிவித்து வருகின்ற இந்த வேளையில் மக்கள் சொல்லனா துன்பங்களை சந்தித்து இப்பொழுதுதான் இலங்கை ஒவ்வொரு படியாக மேலெழுந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இவ்வாறு இளைஞர்களும் யுவதிகளும் இணைந்து ஒரு போதை விருந்து வைத்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிகாலை வேளை இந்த ஹோட்டலை சுற்றி வளைத்த போலீசார் அங்கிருந்த போதைப் பொருட்கள் பலவற்றை மீட்டிருக்கிறார்கள். அவர்கள் மீட்ட போதைப் பொருட்களின் விவரங்களை கேட்டால் தலை சுற்றுகிறது. ஐஸ் போதைப் பொருள் ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தைந்து மில்லிகிராம், குஷ் போதைப் பொருள் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்பது மில்லிகிராம், ஹொக்கைன் முன்னூற்றி தொண்ணூறு மில்லிகிராம், மஷ்ரூம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது, எண்ணூற்றி நாலு மில்லிகிராம் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அது தவிர பதிமூன்று போதை மாத்திரங்கள், சட்டவிரோத சிகரெட்டுகள் பன்னிரண்டு, இவ்வளவும் அந்த ஹோட்டலில் இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. கைது செய்யப்பட்டிருக்கின்ற அந்த இளைஞர்கள் பதினெட்டு தொடக்கம் முப்பத்தி ஒரு வயதுக்கு உட்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்றும் அவர்கள் முல்லேரியா, ஹட்டன், பினகல, அதுஸ்கிரிய, கொட்டங்கேதர, ஹோமாகம, தொம்பே என்று சொல்லப்படுகின்ற அந்த இடங்களைச் சேர்ந்தவர்கள், எம்பிப்பிட்டிய, திருகோணமலை மற்றும் ஜாயல பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே கைது செய்யப்பட்டிருக்கிற யுவதிகள் இருபத்தொன்று தொடக்கம் இருபத்தி ஆறு வயதுக்கு உட்பட்டவர்கள் என்பதுடன் கண்டி, நீர்கொழும்பு, பூண்டுலோயா ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் இன்றைய தினம் தெல்தோனிய நீதவான் நீதிமன்றிலே முற்படுத்தப்பட இருக்கிறார்கள் என்றும், இவை தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகிறார்கள் என்றும், யார் யார் இவற்றோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும், யார் இவருக்கு இந்த போதைப் பொருளை விற்பனை செய்தார்கள் என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று உங்கள் கருத்துக்களை தெரிவியுங்கள். ஜனாதிபதி இப்பொழுது ஒவ்வொரு மாவட்ட மாவட்டமாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அங்கே இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக கேட்டறிந்து வருகிறார். அந்த வகையில் தான் புத்தளம் மாவட்டத்துக்கும் ஜனாதிபதி விஜயம் மேற்கொண்டிருக்கிறார். புத்தளம் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற அபிவிருத்தி கூட்டத்திலேயும் அவர் பங்கு பெற்று இருக்கிறார் என்றும், அங்கு இடம்பெறுகின்ற வேலை திட்டங்கள் தொடர்பாக அவர் அவதானிப்புகளை செலுத்தி இருப்பதாகவும், அங்கு மக்கள் மத்தியிலே குறைகளை கேட்டதாகவும், அரசாங்க அதிகாரிகள் மத்தியிலே அவர் உரையாற்றி இருக்கிறார் என்றும், இந்த செயற்பாடுகள் எந்த மட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பது தொடர்பாகவும் ஆராய்ந்திருக்கிறார் என்றும் ஜனாதிபதி செயலகத்தினுடைய செய்தி குறிப்புகள் தெரிவித்திருக்கின்றன. சமூக வலைதளத்தில் ஒரு காணொலி ஒன்று பரவிக்கொண்டிருக்கிறது. இந்த செட்டிக்குளம் பிரதேச சபையினுடைய பிரச்சனை. அந்த பிரதேச சபையிலே தவிசாளருக்கும் உப தவிசாளருக்கும் இடையில் ஏற்பட்ட அந்த பிரச்சனை எவ்வளவு பெரியதாக மாறி இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு செய்யப்பட்டிருக்கின்ற பாதீட்டில் ஒதுக்கீட்டில் ஏற்பட்ட பாராபட்சம் தொடர்பாகத்தான் தவிசாளருக்கும் உப தவிசாளருக்கும் இடையிலே இந்த வாய்த்தர்க்கங்கள் இடம்பெற்றிருப்பதாகவும், அது பெரும் பிரச்சனையாக மாறி இப்பொழுது சமூக வலைத்தளம் எங்கும் கிளி கிளி என்று கிழித்து தொங்கவிடும் அளவிற்கு அந்த காணொலி வந்திருக்கிறது. இவ்வாறாக ஒரு ஒரு செயற்பாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இவை தொடர்பாக தவிசாளர் ஒரு விளக்கத்தினை அளித்திருக்கிறார். செட்டிக்குளம் பிரதேச சபையை தொடர்பாக இடம்பெற்றிருக்கின்ற அந்த விவாதத்தில் ஆக்கபூர்வமான விவாதங்கள் இடம்பெறாது இவ்வாறு வாய்த்தர்க்கங்கள் இடம்பெற்றதை நம்மால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்திருக்கிறது என்றும், எனவே மதிப்புக்குரிய உறுப்பினர்கள் தங்கள் கடமைகளை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதாகவும் அவர் தனது கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். இந்த பேர் இடர் காலத்திலே பல்வேறுபட்டவர்களுக்கு தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த குழந்தைகள் தொடர்பான பல்வேறுபட்ட புகைப்படங்கள், காணொலிகளை ஒரு சிலர் வெளியிட்டு வருகிறார்கள். அது இன்று மாத்திரமல்ல, என்றும் அந்த குழந்தைகளது புகைப்படங்களையோ காணொலிகளையோ வெளியிடக்கூடாது என்பது பலரது கருத்தாக இருக்கிறது. உண்மையிலேயே சமூக ஊடகங்களில் இருக்கின்ற ஒரு கட்டுப்பாடு குழந்தைகளின் படங்களை தேவையற்ற விதங்களிலே குழந்தைகளின் படங்களை காட்சிப்படுத்தக்கூடாது என்று சமூக வலைத்தளங்களிலே ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பல்வேறுபட்ட யூடியூபர்ஸ் பல்வேறுபட்ட காணொலிகளை வெளியிட்டு குழந்தைகளுக்கு உதவி வேண்டும் என்பது போன்றும் இறந்த குழந்தைகளின் உடல்களையும் காட்சிப்படுத்தி வருகிறார்கள். இவைகள் தொடர்பாக இவ்வாறாக செயற்படுபவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான தகவலை வெளியிட்டிருக்கிறார் யார் என்று சொன்னால் குழந்தைகள் விவகார அமைச்சர் இந்த தகவலை இப்பொழுது தெரிவித்திருக்கிறார். பாதிக்கப்பட்ட குழந்தைகளின் படங்கள், வீடியோக்கள் அல்லது தனிப்பட்ட விவரங்கள் சமூக வலைத்தளங்களில் வெகுஜன ஊடகங்கள் மூலம் வெளிப்படுத்துவது அவர்களின் அடையாளம், தனியுரிமை மற்றும் பாதுகாப்பை கடுமையாக சேதப்படுத்துகிறது என்றும், இவ்வாறாக எடுப்பவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாகவும் அதிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே சற்று அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். நாங்கள் உதவி செய்வதற்கு வழிகிடுகிறோம். அவ்வாறு உதவி செய்கின்ற வழியில் இவ்வாறான குழந்தைகள் தொடர்பான புகைப்படங்களை வெளியிடுவது குழந்தைகள் சுரண்டல் மற்றும் கடத்தல் குறித்தான தகவல்களை மற்றவர்களுக்கு வழங்க இது உதவியாக இருக்கும் என்பது போன்று அமைச்சகம் செய்திக்குறிப்பிலே தெரிவித்திருக்கிறது. சரி, அடுத்த விடயத்துக்கு வருவோம். இதுதான் இன்று பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. பேலியகொட பகுதியிலே அமைந்திருக்கின்ற ஒரு யுவதிக்கும் இளைஞனுக்கும் ஏற்பட்ட ஒரு காதல். இந்த காதல் வயப்பட்ட இருவரும் தனியாக ஒரு ஹோட்டல் ஒன்றில் அறையெடுத்து தங்கியிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த இளைஞன் யுவதிக்கு ஐஸ் என சொல்லப்படுகின்ற போதைப் பொருளை கொடுத்திருக்கிறார். வலுக்கட்டாயப்படுத்தி அந்த யுவதியை அந்த ஐஸ் போதைப் பொருளை பாவிப்பதற்கு வற்புறுத்தி இருக்கிறார். இதன் காரணத்தினால் தனது காதலனின் வற்புறுத்தல் தாங்க முடியாத அந்த பெண் அந்த ஐஸ் போதைப் பொருளை பாவித்திருக்கிறார். இதன் பிற்பாடு தனது ஐந்து நண்பர்களுக்கு தொலைபேசி அழைப்பெடுத்த இந்த நபர் அவர்களை அந்த ஹோட்டலுக்கு வருமாறு அழைத்திருக்கிறார். ஹோட்டலுக்கு வந்த அந்த நபர்கள் ஐவருமாக இணைந்து இந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண் எவ்வாறோ அதிலிருந்து மீண்டெழுந்து அவர் அருகில் இருக்கின்ற போலீஸ் நிலையத்துக்கு வந்திருக்கிறார். போலீஸ் நிலைய வாசலில் வருகின்ற வேளையிலே அந்த பெண் மயக்கமடைந்து விழுந்திருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஐஸ் போதைப் பொருள் இவரது உடலிலே இருந்திருக்கிறது. அதன் பிற்பாடு போலீசாருக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் இப்பொழுது ஆறு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது தனது நண்பர்களை அழைத்த அந்த இளைஞன் தனது நண்பர்களை இந்த பெண்ணோடு உடலுறவு கொள்ள வைத்து அதை அமர்ந்திருந்து ரசித்ததாகவும் அந்த பெண்மணி புகாரிலே தெரிவித்திருக்கிறார். தனது காதலன் என்று நம்பி சென்ற அந்த பெண்ணுக்கு இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் சற்று அவதானமாக இருக்க வேண்டும். உங்களது பிள்ளைகள் தொடர்பில் நீங்கள் சற்று அவதானமாக இருக்க வேண்டும். எங்கே போகிறார்கள், யாரோடு பழகுகிறார்கள் என்பது தொடர்பாக அதி கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த பெண்ணையும் இப்பொழுது பாராட்டப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. தனக்கு இவ்வாறு நடந்திருக்கிறது என்று தெரிந்தும் இதை இந்த குற்றத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று துணிந்து தன்னால் முடியுமானவரை போலீஸ் நிலையம் வரை வந்து போலீஸ் நிலைய வாசலிலே மயங்கி விழுந்திருக்கிறார். எனவே இவ்வாறான சம்பவங்கள் இப்பொழுது பல்வேறுபட்ட இடங்களிலே அதிகரித்திருக்கின்றன. எனவே பெண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்களும் சரி, ஆண் பிள்ளைகளை வைத்திருப்பவர்களும் சரி, கொஞ்சம் அவதானமாக இருந்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்று போலீஸ் தரப்பால் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பைச் சேர்ந்த இளம் பெண் ஒருவரின் புகைப்படங்களை டிஜிட்டல் முறையிலே ஆபாச படங்களாக மாற்றி அவற்றை இணையதளத்திலே வெளியிட்ட குற்றத்தை ஒப்புக்கொண்ட ஒரு இளம் பெண் ஒருவருக்கு கொழும்பு தலைமை நீதவான் அசங்க எஸ் போதாகம ஐம்பதனாயிரம் நஷ்ட ஈடும் ஐயாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் அளித்து தீர்ப்பளித்திருக்கிறார். குறித்த சந்தேக நபர் மீது நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்பட்ட இந்த இரண்டு தனித்தனி வழக்குகள், பேஸ்புக்கில் இருந்து அந்த படத்தை திருடியமை, அந்த படத்தை டிஜிட்டலாக மாற்றி அவற்றை இணையதளத்திலே வெளியிட்ட இரண்டு குற்றங்களுக்காகவும் அந்த பெண் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனவே இந்த குற்றத்தை அவர் ஒத்துக்கொண்டதை அடுத்து அவருக்கு இவ்வாறான தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. தயவு செய்து இந்த பேஸ்புக்கிலே புகைப்படங்களை வெளியிடுகின்ற இளம் பெண்கள் அவதானமாக இருக்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது உலகம் எல்லாமே நவீனமயமாகி வருகிறது, டிஜிட்டல் மயமாகி வருகிறது. இவ்வாறு படங்களை எடுத்து எது வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்பது இதர் ஒரு உதாரணமாக இருக்கிறது. இதுபோன்று பல்வேறுபட்ட பிரச்சனைகள் அங்கு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இவைகள் தொடர்பாக தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாக கருத்துக்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. இந்த வெள்ள அபாயம் தீர்ந்த பாடில்லை. பல்வேறுபட்ட இடங்களிலே இடியுடன் கூடிய மழை பெய்த வண்ணமே இருக்கிறது. எனவே மக்கள் அவதானமாக இருக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது. நல்ல உறவுகளை இவைதான் இன்றைய செய்திக்குறிப்பாக இருக்கின்றன. மற்றொரு செய்திக்குறிப்பில் உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.